ஏர்போர்ட்டில் செல்ஃபி எடுக்க வந்த மாற்றுத்திறனாளி ரசிகரை தள்ளிவிட்ட பாதுகாவலர்கள், நேரடியாக சென்று சந்தித்த Nagarjuna, நடந்தது என்ன? இயக்குனர் சேகர் கமுலா இயக்கும் படத்தில் தனுஷுடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார் நடிகர் Nagarjuna. இந்த படத்தின் படப்பிடிப்புக்காக அண்மையில் Nagarjuna மற்றும் dhanush ஆகியோர் mumbai விமான நிலையத்துக்கு வந்தனர். அங்கு மாற்றுத்திறனாளி ரசிகர் ஒருவர் நடிகர் நாகர்ஜுனாவை நோக்கி வந்தார். அப்போது நாகர்ஜுனாவின் பாதுகாவலர்கள் அந்த மாற்றுத்திறனாளி ரசிகரை வேகமாக தள்ளிவிட்டனர். இதை பின்னாலிருந்து வந்த நடிகர் dhanush கண்டும் காணாமல் நடந்து வந்தார். இது குறித்த வீடியோ காட்டு தீபோல் பரவியது. அதை பார்த்த பலரும் குறைந்தபட்சம் மனிதாபிமானம் கூட இல்லையா என்று விமர்சித்தனர். இது Nagarjuna கண்ணில் படவே அவர் மன்னிப்பு கோரினார். அதோடு விட்டுவிடாமல் அந்த மாற்றுத்திறனாளி ரசிகரை நேரில் தனது பாதுகாவலருடன் சென்று சந்தித்திருக்கிறார் நடிகர் Nagarjuna. அப்போது அந்த ரசிகர் நாகர்ஜுனாவிடம் மன்னிப்பு கேட்க, இது உங்களுடைய தவறு இல்லை, மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்று கூறியுள்ளார். தள்ளிவிட்ட பாதுகாவலர் Nagarjuna ரசிகரிடம் மன்னிப்பு கேட்டதும் குறிப்பிடத்தக்கது.